கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 35 மாடுகள் மொத்தம் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஓவர் வியூவாக எல்லா மாடையும் காட்டுறேன்னு பாருங்க. எல்லா ஓவர் வியூவாக எல்லா மாடையும் காட்டுறேன். ஒவ்வொரு மாடாக நம்ம போய் பக்கத்தில் பார்க்கலாம். எவ்வளோ மாடு இருக்குது சரிங்களா? நீங்கள் வீடியோவில் பார்க்குற மாடுகள் எல்லாமே விற்பனைக்கு தான் இருக்குது. நம்ம அருள் டைரி ஃபார்ம் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபஸ்ட் தெரிஞ்சாங்க. சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பின்னாடி தான் இருக்குது சரிங்களா? பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி ஒரு 500 மீட்டர் தூரத்தில் தான் பண்ண இருக்குது. இப்போ மாடுக்கு வந்து ஒரு சில மாடுகள் ஜாடி போட்டு முடிச்சிட்டாங்க. ஒரு சில மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜாடி குடிச்சிட்டு இருக்கு. இப்போ ஒவ்வொரு மாடுகளும் நம்ம மொத்தமாக பார்க்கலாம் சரிங்களா? ஒவ்வொரு மாடும் ஸ்டார்ட் ஆகலாம் பாருங்க. லைவ் வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம அருள் டைரி ஃபார்ம் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த டவர் தான் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த டவரை பார்த்தாலே தெரியும். இந்த டவர் பக்கத்தில் தான் அதை ஒட்டி தான் வந்து அருள் டைரி ஃபார்ம் இருக்குது சரிங்களா? ஒவ்வொரு மாடை பார்க்கலாம். லைவ் வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. எவ்வளோ மாடு இருக்கு நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே நம்ம லைவ்ல தான் பார்க்குறோம். நீங்கள் ஒரு சில நினைக்கலாம் கம்மியாக தான் மாடு இருந்துட்டு இவங்க வந்து நிறைய மாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நினைக்கலாம். பட் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்தாலும் உங்களுக்கு தெரியுது, ஃபுல்லாக அதை லைவ்ல தான் நம்ம பார்க்குறோம் சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு மாடு பார்க்கலாம். இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமான மாடு பாருங்க. நல்ல ஒரு கருப்பு, லைட்டாக கருப்பு, மூஞ்சில பார்த்தீங்கன்னா லைட் கருப்பு இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா செவலை, அதே மாதிரி வெள்ளை அதிகமாக இருக்கு பாருங்க. எப்படி வெள்ளை அடி வயிற்றுல செவலை நிறம் தான் ரொம்ப அதிகமாக இருக்கு. நல்ல ஜெர்சியில நல்ல ஹெவி சைஸான மாடு, நல்ல ஒரு ரோஸ் காம்ல நல்ல ஒரு குட்டை கால் மாடு. பார்த்தீங்கன்னா எந்த அளவு வீடியோல தெரியுதுன்னு தெரியல, நேரில் பார்த்தீங்கன்னா சரியான மாடுங்க. இதெல்லாம் வந்து ஒரு குட்டியான ஏத்துறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாடு தான் ஏற்ற முடியும், அந்த அளவு சரியான மாடு. Perumal hi, Nandu brother hi. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க மாடை பாருங்க. நல்ல ஹெவி சைஸ்ல நல்ல ஒரு தோரணையான மாடு. இப்படி ஒரு மாடு நம்ம பண்ணையில இருந்துச்சாங்க பட்டை கிளப்பிடும் அந்த அளவு தோரணையான மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மட்டியில இருக்க நிறமுட்டை அடி நிறம பாருங்க இருக்கு பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. மட்டி சட்டை பாருங்க, பட்டை கிளப்புது. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு 10 litre. Hi hi bro, hi bro, hi bro. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காம்பு கிட்டே வெளியே விட்டுருக்கு பாருங்க, பட்டை கலப்பு தான் ஜம்முன்னு இருக்கு பாருங்க. ஒவ்வொரு காம்பு கிட்டே வெளி நல்லா ரோஸ் காம்பு, நல்லா தூரி ஜம்முன்னு இருக்குங்க. நம்ம கையில கறந்தாலும் சரி தான், மிஷினில் கறந்தாலும் இப்படி வேணாலும் கறக்கலாம், பிரச்சனை இல்லை. மாடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாதுவான மாடுங்க பாருங்க. எப்படி இருக்கு பாருங்க மாடு, நல்ல ஹெவி சைஸ்ல நல்ல நைஸ் தோல்ல சூப்பர் மாடு. எங்கனாலும் எல்லா கிளைமேட்டும் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும் சரிங்களா? அடுத்த மாடை பற்றி பார்க்கலாம். இந்த மாடு நல்ல கலர் பாருங்க. இந்த கலர் ப்ரைஸ் என்ன பிரதர் வரும்? ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா பிரதர் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 85,000 ஸ்டார்ட் ஆகுத மாடு கிட்டத்தட்ட 1.30 வரைக்கும் மாடு இருக்குது சரிங்களா? உங்களுக்கு வந்து நீங்கள் நான் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு எந்த மாடு வேணும் அப்படிங்கிறத வீடியோவில் இருக்க நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ரேட் என்ன ரேட் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடுவாங்க. இந்த மாடு பார்த்தீங்கன்னா 3 நிறமான மாடு தான். இந்த மாடை பாருங்க, இந்த கலர் நல்ல கலருங்க. எல்லாருக்குமே இந்த கலர் பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்ல காம்போட நீளங்கள். ஹாய் ஹாய் கோவிந்தசாமி ஹாய், வணக்கம் வணக்கம்.
சரிங்களா? மாடு எப்படி இருக்கு பாருங்க. மாடு எவ்வளோ சைஸு என்ன எப்படி இருக்கு பாருங்க. மாடோட தோரணை, இந்த மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு கறக்கும். சரிங்களா? நம்பர் மறுபடியும் இருக்க சொல்கிறேன். நீங்கள் வந்து நம்பர் உங்களுக்கு வேணும்னா, okay brother, super, thank you thank you thank you brother. 9952975292. மறுபடியும் இருக்க சொல்கிறேன் பாருங்க. 9952975292. விஜயகுமார் வணக்கம், good morning, good morning brother. Gautham Sami good morning. Vijayakumar brother good morning brother. எப்படி இருக்கு பாருங்க மாடு. ஹாய் வணக்கம் வணக்கம். ஜம்முன்னு இருக்கு பாருங்க மாடை பாருங்க. இப்படி மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல கறக்கும். மாடு எப்படி இருக்கு பாருங்க. என்ன தோரணையில காம்போட நீளம் எப்படி இருக்கு பாருங்க. அட்டில இருக்க நரம்போட எப்படி பாருங்க. இப்போ நம்ம லைவ் வீடியோனால வீடியோ வந்து அந்த அளவுக்கு தெளிவாக தெரியாது. ஒரு Sundar Singh good morning brother. ஏன்னா அந்த அளவுக்கு தெரியாது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 85,000 ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட 1.30 வரைக்கும் மாடு ரேட் வரும். சரிங்களா? இந்த மாடோட ரேட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து மாடோட ரேட் வந்து நம்ம கரெக்டாக வந்து கேட்க மாட்டோம். வணக்கம், ஹாய், வணக்கம் வணக்கம் பிரதர், வணக்கம். இங்கே பாருங்க மாடை பாருங்க. நல்லா சாட்டான மூஞ்சி. ஜெர்சின்னு எப்படி சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா நல்லா காற்றுல முடி எப்படி இருக்கு பாருங்க. அதே மாதிரி கொம்பு நெத்தியில இருக்க வெள்ளை எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நல்ல குட்டகால் மாடு, நல்ல காம்போட நீளம், நல்ல ரோஸ் காம்பெல்லாம் வந்துருக்கு. வணக்கம் வணக்கம். பிளேஸ் சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி இருக்கு. மேலப்பாளையம் சந்தைக்கு வாங்க ப்ரோ. நான் மேலப்பாளையம் சந்தை தான் எப்போதும் வருவேன் பிரதர். வாரம் வாரம் வந்துட்டு தான் இருக்கேன். பார்த்தீங்கன்னா மாடு நீளம், மடியில் இருக்க நரமூட்டம் நரமூட்டங்கிறது பாருங்க. மாடு சாதுவான மாடுங்க. நம்ம கிட்ட போனாலும் ஒன்றும் செய்ய முடியாது. செல்வம் வணக்கம் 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 பிரதர். ப்ரைஸ் 85,000 ஸ்டார்ட் ஆகுது, 1.30 வரைக்கும் அவங்கள்ட்ட மாடு இருக்கு. உங்களுக்கு எந்த மாடு நீங்கள் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மாடோட ரேட் அழகாக சொல்லிடுவாங்க. மாடு பாருங்க, நல்ல ஜம்முன்னு இருக்கு. எல்லா கிலோமீட்டர் தாங்க. எசனை ஃபேட்டுக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஜம்முன்னு இருக்குங்க எசனை ஃபேட்லாம். ஏன்னா 3 நேரமான மாடு பார்த்தீங்களா எசனை ஃபேட்லாம் பட்டே மாடை பாருங்க. மாடு வீடியோல வந்து எப்படி தெரியுதுன்னு தெரியல. நேரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி சைஸான பிரம்மாண்டமான மாடுங்க. மாடு சின்ன மாடுலாம் கிடையாது. மாடை பார்த்தாலே இப்படி மாடெல்லாம் வந்து இந்த ப்ரீடு சரிங்களா, நல்ல ப்ரீடு தெரிஞ்சவங்களாம் உடனே வாங்குவாங்க. நல்ல ஒரு ரத்த செவலங்க பாருங்க. மாடு பாருங்க எப்படி பாருங்க, சரியான மாடு. மாடு நல்ல தோரணை மாடு. Your number send brother, number note பண்ணிக்கங்க. 9952975292. மறுபடியும் நான் சொல்கிறேன், 9952975292. இங்கே பாருங்க, இந்த மாடை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஒரு ரெட்டை குறுக்குல நல்ல ஒரு நெய்க்கட்டம். சம்சார்லாம் எட்டு தான் இப்படிலாம் வளர்க்காங்களோ தெரியலப்பா. ஜம்முன்னு வளர்க்காங்க. எப்படி இருக்கு பாருங்க மாடு. நல்ல ஹெவி சைஸில் ஒரு காம்புக்கான இடைவெளி, நல்ல ரோஸ் மாதிரி ரோஸ் காம்பு ஜம்முன்னு இருக்கு பாருங்க. நல்ல தூவிலாம் சூப்பராக இருக்கு பிரதர், ஜம்முன்னு இருக்கு. ஸ்டார்டிங் ப்ரைஸ் 85,000 கிட்டத்தட்ட 1.30 வரைக்கும் வரும்.
இந்த மாடு 85,000 அப்படின்னு கேட்கக்கூடாது. இந்த மாடுல ரேட்டு அதிகமான ஹெவி சைஸான மாடு. நீங்கள் வந்து ஸ்டார்டிங் ரேட் தான் நான் சொல்கிறேன். 85,000லேருந்து கிட்டத்தட்ட 1.30 வரைக்கும் மாடு இருக்குது. நீங்கள் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா வீடியோவில் பார்த்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவங்களுக்கு நீங்கள் என்ன ப்ரைஸ் வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அவ்வளோ என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸை சொல்லுவாங்க. இந்த மாடை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல ஹெவி சைஸுங்க, நல்ல எசன ஃபேட்லாம் பட்டை கிளப்பிடும். ஆனால் மாடு எங்கே பார்த்தீங்கன்னா சும்மா ஏனாதானெல்லாம் மாடு வாங்க மாட்டாங்க. நல்லா பார்த்து நம்ம சம்சாரி கொடுக்குறோம் அப்படின்னா நம்மகிட்ட வந்து நம்பி வாங்குறாங்க. நல்ல மாடை பார்த்து தெளிச்சு தான் மாடு வாங்குவாங்க. சும்மா ஏனாதானு போனோமா மாடை வாங்கினோமா அப்படிலாம் மாடை நட்டையை பார்த்து மாடோட தூரி எல்லாமே பார்த்து ஒரு குறை இல்லாமல் சுழி சுத்தம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்தா மாடு வாங்குவாங்க. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணையில சுழி சுத்தமான மாடுகள் தான் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ஒரு சில டைம்ல சுழி உள்ள மாடு நல்ல மாடு வாங்கிட்டு வந்தா கூட சொல்லிடுவாங்க, இந்த இடத்துல சுழி இருக்குங்க அப்படின்னு சொல்லியே மாடு தருவாங்க. சரிங்களா? அதனால நீங்க வந்து பயப்பட தேவையில்ல. நல்ல ஹெவி சைஸ், இதெல்லாம் பண்ணைக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். மாடு வந்து பார்த்தீங்கன்னா குணத்துலையும் சரி கறவையிலையும் சரி எல்லாமே பட்டையை கிளப்பிருங்க. மாடு எடுத்து பாருங்க, நல்ல ஒரு தோரணையான ஹெவி சைஸான மாடு. அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் நல்ல 3 நிறமான மாடு, மோட்டி டைப். இதுவும் ஜெர்சி கிராஸ் தான், மோட்டி டைப்பான மாடு. இது வந்து சுட்ட கொம்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுட்ட கொம்பு இல்லை, இது பிறவி மொட்டை தான். நல்ல சாட்டான மூஞ்சி, நெத்தியில ஒரு வெள்ளை இருக்கு. நல்ல 3 நிறமான மாடு. மாடு பார்த்தீங்கன்னா நல்ல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஹெவி சைஸான மாடு. இதுவுமே நல்ல பிரம்மாண்டமான மாடு, நல்ல பெரிய சைஸான மாடு. சரிங்களா? அந்த மாடு பார்த்தீங்கன்னா கறவை எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 கிட்ட கறவை வரும். சரிங்களா? 10 10 ஜம்முன்னு கறக்கும். நல்லா பார்க்கணுங்க. மாடு வாங்கிட்டு போகிறோம், உடனே போனோடனே மாடுக்கு வந்து அதிகமான தீவனங்களோ அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா மாடை பட்னியை விடக்கூடாது. மீடியமாக தீவனம் வச்சு அப்படி கொண்டு போய் மாடை ஒரு 15 நாளைக்கு அப்புறம் தான் நம்ம கறவையை நம்ம வந்து கரெக்டாக சொல்ல முடியும். சரிங்களா? அதை நம்ம மீடியமாக தான் இறை கொடுக்கணும். இந்த மாடு பாருங்க, கீழே ஒரு வெள்ளையோட அடி வைத்து மட்டும்தான் வந்து வெள்ளை வருது. நல்ல குட்டை கால் மாடு. மாடு எப்படி பாருங்க, நல்ல ஹெவி சைஸ் ஜம்முன்னு இருக்கு பாருங்க மாடு. நல்ல பாருங்க மாடு என்ன தோரணையில் இருக்கு, இங்க எப்படி இருக்கு பாருங்க. நல்ல கருங்கம்பு, நல்லா இன்னும் பை வைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பை வச்சாதான் அந்த மாடோட தோரணை தெரியும். நல்ல ஹெவி சைஸ் சூப்பர் மாடு. அவர் எப்படி இருக்கிற மாடு நல்ல நெய் கட்டு, ஒரு இடத்துல நீங்க எலும்பு பார்க்க முடியாது, அந்த அளவு ஜம்முன்னு சம்சாரம் தான் வளர்த்துருக்காங்க. அது கரும்பு கருங்கம்பு, நல்ல நீளங்கள் எப்படி இருக்கு பாருங்க. சரிங்களா? ஜம்முன்னு இருக்கு, நல்லா தோரணையா இருக்கு. இந்த மாட்டை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செவலை நிறமான மாடு, நல்ல ரத்த செவலை. சரிங்களா? செவலையில ரத்த செவலை, நல்லா சாட்டான மூஞ்சி, நல்ல ஒரு ரோஸ் காம்பு. காம்பு பாருங்க, காம்புக்கான இடைவெளிகள் எல்லாமே சூப்பரா இருக்கு. என்ன எப்போ பார்த்தாலும் காம்புக்கான இடைவெளி இடைவெளி நம்ம சொல்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்புக்கான இடைவெளி தான் நம்ம கையால கறந்தாலும் சரிதான். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிஷினில் கறந்தாலும் சரி தான், எப்படி கறந்தாலுமே நமக்கு வந்து காம்புக்கான இடைவெளி நல்லாவே இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து பால் கறக்க வைக்க எந்த வித பிரச்சனையும் இருக்காது. சரிங்களா? இந்த மாடை பாருங்க, மோட்டி டைப்பில் நல்ல சூப்பர் மாடு. நல்ல மோட்டி டைப்பில் நம்ம ஹெவி சைஸான மாடு தான். நல்ல பார்த்தீங்கன்னா இது வந்து சுட்ட கொம்பு. இது வந்து பிறவி முட்டை கிடையாது. இது சுட்ட கொம்பு. காம்புக்கான இடைவெளி நல்ல பருங்காம்பில் அமைஞ்சிருக்கு. காம்புக்கான இடைவெளி நல்லாவே இருக்குது. நல்லா ஜம்முன்னு இருக்கு. நல்ல நல்ல ஒரு தோரணையான ஹெவி சைஸில் அருமையான மாடுங்க இந்த மாடு. ஃபேட்லாம் பட்டை கிளப்பிருங்க. ஃபேட்டுக்கெல்லாம் அந்த மாடெலாம் நம்ம பயப்பட தேவையில்லை. அந்த அளவு நல்ல ஃபேட்டு ஜம்முன்ட்டு இருக்கும். லைவ்ல பார்க்குற மாடுகள் பாருங்க, எவ்வளோ மாடு பார்க்குறீங்க, பூரா லைவ்ல தான் பார்க்குறீங்க. சும்மா ஏனா தானே நீங்கள் பார்க்கல, ஃபுல்லாகவே லைவ் தான். நீங்கள் வந்து ஒரு மாடு ரெண்டு மாடை வச்சுட்டு நிறைய மாட்டுன்னு சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்லக்கூடாது. கிளி கொம்பு, இதை தான் கிளி கொம்புன்னு சொல்லுவாங்க. கிளி கொம்பு எப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்ன கொம்பு, இதுக்கு மேலே அந்த கொம்பு வளராது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அழகா இருக்கும், பார்க்க அழகா இருக்கும். பிளாக் ஜெர்சி, சரிங்களா? Black jersey, wow, thank you, thank you brother, thank you brother. Mani brother வணக்கம், வணக்கம், thank you. பார்த்தீங்கன்னா லைட்டாக மடியில் மட்டும்தான் வெளில இருக்குது. நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்கு. மாடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருப்பு தான், ஜம்முன்னு இருக்கு பார்த்தீங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் மாடு வாங்குறவங்க இதை விரும்பி வாங்குவாங்க. இது கேரளா சைடுலாம் விரும்பி வாங்க. எதனால இதெல்லாம் கேரளா சைடு விரும்பி வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி மாடுகள் வந்து என்னன்னா நம்ம ஃபர்ஸ்ட் டைம் கருப்பு மாடு இருக்கப்போ எல்லாருமே என்ன கருப்பு மாடு வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து திஷ்டி வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற போது அவங்க சொல்லுவாங்க, சரிங்களா? ஆமாம், விற்பனை தான் பிரதர். இந்த மாடு எல்லாமே விற்பனை தான் இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாகவே விற்பனை தான் இருக்கு. இந்த மாடு எல்லாமே விற்பனை தான் இருக்கு. ஆனால் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 85ல ஸ்டார்ட் ஆகி 1.30 வரை இருக்கு, சரிங்களா? Super, thank you brother, thank you brother. இந்த பாருங்க, இன்னும் நல்லா பாருங்க, ஜம்முன்னு இருக்கு. இந்த மாதிரிலாம் மட்டி வைக்கணும். எல்லாம் மட்டி வச்சாதான் அந்த மாடோட தோரணை தெரியும். நல்ல ஹெவி சைஸ்ல 3 நிறமான மாடு, நல்ல குட்டகால் மாடு தான். எல்லாம் ஃபுல் பை வச்சுன்னா ஜம்முன்னு இருக்கும். பிளேஸ் பார்த்தீங்கன்னா வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு, சரிங்களா? அதுக்கு பின்னாடி ஒரு 500 மீட்டர் தான். சேலம் மாவட்டம் வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு பின்னாடி அமைஞ்சிருக்கு. இந்த பாருங்க, இந்த டவர் தான் அதுக்கு அடையாளம். இந்த டவரை பார்த்தாலே நீங்கள் வந்து நம்ம பண்ணைக்கு வந்துடலாம். டவர் பக்கத்துல தான். இங்கே பாருங்க, டவரை ஒட்டி தான் பண்ணை அமைஞ்சிருக்கு. இந்த பாருங்க, இந்த மாடை பாருங்க, இது நல்ல காரி மாடு தான். ஃபர்ஸ்ட் டைம் வாங்குறவங்க இந்த இப்படி மாடு காரி மாடு வாங்கி விருப்பப்பட்டால் காரி மாடு வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த மாடு வாங்கிக்கலாம். நல்ல இது நல்ல ஹெவி சைஸான மாடு. இங்கே பாருங்க, எப்படி பாருங்க மாடு, எப்படி பாருங்க, நல்ல ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஹெவி சைஸான மாடு இந்த மாடுலாம். இங்க பாருங்க, தண்ணி தீனிக்கெல்லாம் நீங்கள் வந்து மாடு குடிக்குமா வைக்காதான்னு பயப்பட தேவையில்ல. பாரு எப்படி சாப்பிடணும், மூக்கு முக்கி தான் ஃபுல்லாகவே அரை மூஞ்சி வரைக்கும் முக்கி தான் குடிக்க பாருங்க. இந்த மாட்டை பாருங்க, எங்கே வரைக்கும் தண்ணி முக்கி குடிக்க பாருங்க. பார்த்தீங்களா? பார்த்தாலே இது உங்களுக்கு தெரியும். எல்லாம் மாடு பார்க்க இப்போ தான் காலையிலே வந்திருக்காங்க. ஒவ்வொருத்தரங்களும் அப்படி வர ஆரம்பிச்சிருவாங்க. நல்ல போன வாரம்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் வந்து டக்கு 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 டக்குன்னு இது மாடு கொடுத்துட்டாங்க.
நல்ல ஹெவி சைஸ், நல்லா மட்டி தோரணை. இது எல்லாமே விற்பனைக்கு தான் இருக்குது. உங்களுக்கு மாடு வேணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவில் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு வந்து வாங்கிக்கலாம். அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.